ஸ்ரீராம் ஸ்ரீராம்.
இப்போது விஷயத்துக்கு வருவோம் சார்.
ம்
இப்போ எனக்கு என்னென்னா, நிறைய பேர் ரிசர்ச் பண்ணுறேன் அப்படின்றாங்க.
ம் ம்
ரிசர்ச்சர் ஒரு ஹிஸ்டாரியன், அதாவது ஒரு வரலாற்று ஆய்வாளர்கள், அறிவியல் ஆய்வாளர்கள் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க.
ம் ம் ம்
ஆய்வாளர்கள் அப்படின்றதுக்கு என்ன ஒரு தகுதி வேணும்? ஒரு வரலாற்று ஆய்வாளர்னா, இப்போ நீங்கள் டாக்டர் தானே, நீங்கள் ஒரு கண்டாக்டர், உங்களை நீங்கள் எப்படி வரலாற்று ஆய்வாளர் நீங்கள் சொல்லிக்கிறீங்க?
ம் கரெக்டு. அதாவது ஒரு ரிசர்ச் பண்ணுறதுக்கு ரெண்டு விஷயம் வேணும். ஒன்று எஜுகேஷன், ரெண்டாவது குவாலிட்டிஸ். இப்போ எஜுகேஷன் நான் வந்து கண்டாக்டர் தான். ஆனால் வரலாற்றை பற்றி ஆராய்வு பண்ணணும் அப்படி சொல்லும்போதே நான் என்ன பண்ணேன், நான் அதுக்குண்டான குவாலிஃபிகேஷன் வாங்கணும்னு சொல்லிட்டு நான் MA post graduation in history பண்ணியிருக்கேன்.
ம்.
Diploma in archaeology and epigraphy, அதாவது கல்வெட்டும் தொல்லியல் துறை ரெண்டுலேயும் நான் பட்டம் வாங்கியிருக்கேன்.
ஓ சரி,
ஸோ வந்து ஃபஸ்ட்டு நான் அதாவது மற்றவங்களுக்கு சொல்கிறத விட நான் ஃபாலோ பண்ணணும்.
ரொம்ப சரி, ரொம்ப சரி.
So I followed that. So I am qualified with MA history and diploma in archaeology and epigraphy.
ம்.
So education இருக்கணும், அதை பற்றி basic qualification, at least basic qualification இருக்கணும்.
ஓ சரிதான்.
ரெண்டாவது குவாலிட்டிஸ் எப்படி இருக்கணும்னா, நீங்கள் வந்து படிக்கும்போது நீங்கள் ஒரு தீசிஸ், ஒரு ஹைப்போதீசிஸ், ஒரு தியரி உருவாக்கிட்டு அந்த தியரிக்கு அப்ளை ஆகிற மாதிரி அங்கே இருக்கிற சென்டென்ஸையோ, ஒரு கல்வெட்டில் ஒரு வாசகம் இருக்குது, ஒரு லிட்ரேச்சரில் ஒரு புராணத்தில் வாசகம், அதை நீங்கள் பெண்ட் பண்ணக்கூடாது.
ம்.
காய்தல் உவத்தல் இன்றி அப்படி தமிழில் சொல்லுவாங்க. Without prejudice, will and wish. என்ன ஃபேக்ட் இருக்கோ, சத்தியம் ஏதோ அதை பேசணும்.
திறந்த மனத்தோடு இருக்கணும், ஓப்பன் மைண்டோட இருக்கணும்.
ஆமாம், உங்களுக்கு உண்டான ஒரு ப்ரிஜுடைஸை ஒரு கான்செப்டாக அதில் திணிக்கக்கூடாது.
ஆமாம், சரி,
அப்புறம் நீங்கள் பேர் புகழ் வாங்குறதுக்காக பண்ணக்கூடாது.
சத்தியம் கண்டுபிடி.
அறிவு தெரிஞ்சிருக்கும், மக்களுக்கு அதை கொண்டு போய் செல்றது என்னோட கடமை. அந்த மாதிரி ஒரு பணிவோடு நம்ம செய்யணும். பணிவு இருக்கணும். நீங்கள் பெரிய நாலேஜபிள் பர்சனாக இருக்கலாம், ஆனால் பணிவு இருக்கணும். ரெண்டாவது வந்து உங்களுக்கு உண்மையை சத்தியத்தை தேடக்கூடிய அந்த மனப்பாங்கு தான் இருக்கணும் இல்லையா? நான் பேர் புகழ் வாங்கணும், அப்புறம் நான் இந்த மாதிரி இன்னும் யோசிச்சுட்டு இருக்கேன். இப்போ வெஸ்டர்ன் ஸ்காலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆரியன் இன்வேஷன் தியரி ஆகட்டும் எதாக இருந்தாலும் அவங்க முதல்ல யோசிச்சுட்டாங்க, இது இப்படி தான்ப்பா ரிசல்ட் வரணும், அந்த ரிசல்ட்டுக்கு எப்படி ஆராய்ச்சி பண்ணுவோம் அப்படி
சரிதான். எல்லா ஆராய்ச்சியும் அப்படிதான் இன்னைக்கு நடக்கிறது. எல்லா ஃபண்டட் ரிசர்ச் எல்லாமே.
அதான் சொல்கிறேன். ஆமாம், இப்போ மேக்ஸ் முல்லர்லேருந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவருக்கு வழிகாட்டின மெக்கல்லேருந்து எல்லாருமே அவங்க ஒன்று முடிவு பண்ணிட்டாங்க, இது இந்த மாதிரி ரிசல்ட் வேணும்ப்பா, அதுக்கு தகுந்த மாதிரி நீ ஆராய்ச்சி பண்ணு. இப்படி இல்லை, என்ன இருக்கோ அதுலேருந்து என்ன ரிசல்ட் வருதோ அதை அப்படியே கொடுக்கக்கூடிய, உங்களுக்கு அது பிடிக்கல, இருந்தால் கூட அதுதான் சத்தியம். அப்படி கொடுக்கக்கூடிய மனப்பான்மை வேணும். அந்த மாதிரி ஒரு குவாலிட்டி வேணும். பேர் புகழுக்கு ஆசைப்படாமல், அதிகாரம் மற்ற எதுக்குமே ஆசைப்படாமல், சத்தியம், அந்த சத்தியத்தை தேடக்கூடிய மனப்பான்மை, சத்தியத்தை சொல்லக்கூடிய மனப்பான்மை. எனக்கு பிடிக்காத விஷயம், எனக்கு விரோதமானதாக இருந்தாலும் பரவாயில்ல, அதுதான் சத்தியம், அதை தான் நான் சொல்லணும்.
இது நீங்கள் வந்து ஒரு ஒரு மாரல் குவாலிட்டி சொல்கிறீங்க, சந்தோஷம்.
இந்த குவாலிட்டி இருக்கணும். ம்
அதாவது ஒரு மனிதனுக்கு இருக்கிற ஒரு ஒரு சுய கட்டுப்பாடோட நீங்கள் செய்யணும்னு நீங்கள் சொல்கிறீங்க, அதை ஒத்துக்கிறேன்.
ம்
ஆனால் உலகத்தில் எது யார் ஆய்வாளர்னு எடுத்துக்கிறாங்க? நீங்கள் சொன்னீங்க எனக்கு வந்து வேணுங்கிற நான் டிகிரியை நான் வாங்கிட்டேன், ஹிஸ்ட்ரியில் நான் படிச்சிருக்கேன், டிப்ளமா படிச்சிருக்கேன், MA degree வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ உங்களுக்கு கல்வி தகுதி வந்துடுத்து. இந்த கல்வி தகுதி தேவையா?
கட்டாயம்.
ஏன்னா அறிவியல் ஆய்வாளர்கள் இல்லை வரலாற்று ஆய்வாளர்கள்னு சொல்லிக்கிறவர்கள்லாம் இது இருந்தால் தான் உங்களை ஆய்வாளர்னு ஏற்றுப்பாங்கன்றது அப்படின்றது வச்சுக்கலாமா? அப்படி இல்லாதவர்கள் ஆய்வாளர்கள் இல்லை, அமைச்சூர்னு சொல்லலாம் அவங்கள.
அமைச்சூர் சொல்லலாம். இப்போ டிரைவர் ஓட்டுறாரு, ப்ரொஃபஷனல் டிரைவர் வேறு தான், அமைச்சூர் டிரைவர் வேறு தான்.
ஆமாம்.
அதுமாதிரி அவங்க ஆராய்ச்சி பண்ணுறாங்க. பட்டு அதை முழுமையாக அப்படி ஏற்றுக்கணும் முடியும் அப்படிங்கிறத சொல்ல முடியல.
ம் ம்
ரெண்டாவது, இந்த குவாலிட்டி இருக்கணும். இப்போ வந்து ஒரு நூலை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. எதுக்கு வரலாறு பற்றி படிக்கணும், வரலாறு குவாலிஃபிகேஷன் இருக்குன்னா, உங்களுக்கு அப்போ அதை பற்றி அந்த வரலாறு படிக்கும்போது தான் அதை பற்றி பேசிக் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அதுக்கப்புறம் அதை பேஸாக வச்சு நீங்கள் ஆராய்ச்சி பண்ணும்போது தான் கொஞ்சம் நல்லா போகும். ஒன்றுமே இல்லாமல் அதை பற்றி வரலாறுன்னு என்னென்னு தெரியாமல் திடீர்னு வந்து பூந்துட்டு அப்புறம் மக்களை தான் குழப்புற மாதிரி இருக்கும்.
சரிதான்.
ஸோ அந்த எஜுகேஷன் இருக்கணும், அந்த குவாலிட்டிஸ் இருக்கணும். அதை பற்றி அப்படி இல்லை எனக்கு வந்து அது இல்லைன்னா ஒரு சந்தேகத்துக்கு மற்றவங்களை கன்சல்ட் பண்ணக்கூடிய அந்த மனப்பான்மை இருக்கணும். சில விஷயங்கள் நம்மக்கிட்ட தவறு வருதுன்னா அந்த தவறை ஏற்றுக்கிட்டு திருத்துற மனப்பான்மை இருக்கணும். இந்த குவாலிஃபிகேஷன் அண்ட் குவாலிட்டிஸ் கேரக்டர் இது கட்டாயம் இருந்தால் மட்டும்தான்.
நீங்கள் முன்னாடி சொன்னீங்க அவங்கெல்லாம் வந்து ராயல்ட்டி போடலைன்னு. எவ்வளோ சத்தியமான வார்த்தை. வால்மீகிலாம் ராயல்ட்டி போட்டாக்க இன்றைக்கி நேற்றுக்கு புஸ்தகம் எழுதுறவங்கலாம் அதுக்கு நான் 500 ரூபா 600 ரூபான்னு கணக்கு வைக்கிறாங்க. அதை விட இன்னொன்று இப்போ சொன்னீங்க, அது இன்னும் எனக்கு ரொம்ப மனசில் பிடிச்சிருந்தது என்னக்கா, ராமானுஜர் வந்து பிரம்மசூத்திரத்துக்கு பாஷ்யம் எழுதுறார், ஸ்ரீ பாஷ்யம்னு. அது எழுதும்போது அவர் தான் ஆரம்பிக்கிறச்ச முதல் ஸ்லோகத்தில் என்ன சொல்கிறார், வேதத்தில் சொல்லி இருக்கிறத நான் உனக்கு சொல்கிறேன், வேதத்தில் இதுதான் சொல்லியிருக்குன்னு நான் சொல்லலை, வேதத்தில் என்ன சொல்லியிருக்கோ அதை நான் சொல்கிறேன், நீ எடுத்துக்கோ.
ம்
வேதத்தில் இதுதான் சொல்லியிருக்குன்னு நான் தீர்மானம் பண்ணிக்கல, அதில் என்ன இருக்குன்றதை நான் பார்க்குறேன், பார்த்து தான் நான் உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறார்.
அதான் சொல்லுங்க, அந்த பிரிஜுடைஸில் இருக்கக்கூடாது, வில்லன் விஸ் இருக்கக்கூடாது, நம்முடைய கருத்துக்களை அங்கே உள்ளே திணிக்கக்கூடாது. நீங்கள் வந்து ஒரு ஆராய்ச்சியில் அங்கே என்ன சொல்லியிருக்கோ அதை அப்படியே சொல்லணும். ராமானுஜர் மாதிரி பெரியவர் அப்படியே சொல்லியிருக்கு, அதே மாதிரி தாங்க என்ன சொல்லியிருக்கோ அதை சொல்லு.
அது அதான் நீங்கள் சொன்னது, அது அவர் சொன்னதுக்கும் எனக்கு வந்து
அந்த சொன்னதோட உன்னோட கருத்தை வச்சு அந்த ஃபேக்டை கொஞ்சம் பெண்ட் பண்ணி உன்னோட தீசிஸுக்கு சூட் ஆகிற மாதிரி கொடுக்கக்கூடாது.
அஜெண்டாவோட போகக்கூடாது.
அஜெண்டாவே இருக்கக்கூடாது. அஜெண்டா ஒரே ஒரு அஜெண்டா இருக்கலாம், சத்தியத்தை அறிந்து கொள்ளுவேன் நான், அதை சத்தியத்தை உள்ளது உள்ளபடி மற்றவங்களுக்கு
ஓப்பன் மைண்ட், சத்தியத்தை நம். கரெக்ட். உண்மையை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு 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 பக்குவம் ஒன்று.
உங்களுக்கு உண்மை தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆர்வம் இருக்கணும்.
ரொம்ப சந்தோஷம்.
நீங்கள் ஒரு தீரி வச்சுட்டு அதுக்கு பின்னாடி போகக்கூடாது.
இப்போ நீங்கள் ரிசர்ச் பண்ணிட்டீங்க, நீங்கள் ரிசர்ச்சுக்கான குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு இருக்குது, அதுக்கான அடிப்படை கல்வி தகுதி இருக்குது, உங்களுக்கு பண்புகள்லாம் இருக்குது.
ம் ம்
இப்போ நீங்கள் ஒரு ஆராய்ச்சி பண்ணுறீங்க, அந்த ஆராய்ச்சி பண்ணி அதோடைய ஒரு ஒரு அது ஒரு கண்டுபிடிக்கிறீங்க.
ம்
அந்த கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அதை நீங்கள் வந்து கொடுக்கும்பொழுது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த ப்ரொசீஜர் என்ன?
ம்
அதாவது ஒரு நீங்கள் ஒரு கண்டுபிடிச்சிட்டீங்க, இப்போ 436 கல்வெட்டு கண்டுபிடிச்சிட்டீங்க, இதை நீங்கள் ஒரு புத்தகமாக வெளியிட்டாக்கா அது ஒத்துண்டுவாங்களா, இல்லை இந்த உங்களுடைய பியர் ரிவ்யூன்னு சொல்கிறாங்க இல்லையா?
இல்லை இல்லை அதான் அதாவது இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் பீர் ரிவ்யூ இருக்குது, நம்ம நாட்டிலையும் இருக்குது.
ம் ம்
ஆனால் நம்ம நாட்டில் வந்து என்ன இருக்குன்னா பிரச்சனை வந்து, அதாவது ஆராய்ச்சி பண்ணுற ஆள் ப்ரிஜுடைஸாக இருக்கக்கூடாதுன்னு சொன்னேன்ல, அதேமாதிரி பீர் ரிவ்யூ பண்ணுறவங்க இருக்கக்கூடாது.
ஆமாம், <laughs> கரெக்ட்.
அதாவது நான் பீர் ரிவ்யூ இல்லாமல் டைரெக்டாக கொடுக்குறது ஒன்று இருக்குது, single peer review, double peer review ரெண்டு பேர் பண்ணுறதும் இருக்குது.
ஆ சரிதான். ஆ ஆ சரி.
புரியுதுங்களா?
ஆ
இந்த ப்ரீ ரிவ்யூவில் என்ன ஆகுனா ரெண்டு பக்கமும் யார் யாருன்னு தெரியாமல் பண்ணுறது ஒன்று, Double standard.
ஆமாம். ஆ
என்னைய ரிவ்யூ பண்ணுறவருக்கு தெரியாது, ரிவ்யூ பண்ணுறவர் யாருன்னு எனக்கு தெரியாது. இல்லைன்னா ஒன் சைடு தெரியும், ரிவ்யூ பண்ணுறவருக்கு என்ன தெரியும் எனக்கு தெரியாது. இல்லை ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிட்டு யாருதுன்னு தெரிஞ்சுட்டு பண்ணுறது. இதில் என்னென்னா யாருதுன்னு தெரிஞ்சுட்டா அந்த இன்ஃப்ளூயன்ஸ் வரும்னு சொல்லி பண்ணுறாங்க.
சரிதான்.
பட் இப்போ என்னென்னா அந்த பீர் ரிவ்யூ பண்ணுறவர் என்னைய தெரியாது, நான் என்ன கருத்தில் எழுதியிருக்கேன்னு என்கிட்ட கேட்க முடியாது. அவர் என்ன கொடுத்துருக்கா அதை வச்சு பண்ணுவார்.
கேட்க முடியாது.
ஆனால் நம்ம நாட்டில் வந்து எப்படின்னா அந்த பீர் ரிவ்யூ இருக்கு இல்லைங்களா, அதுலேயும் பெரும்பாலானவங்க ப்ரிஜுடைஸராக இருக்காங்க. என்னன்னு சொல்கிறேன், இப்போ இந்த ஆரியபட்டரை பற்றி எழுதும்போது சீத்தையுடைய ராமனால் தர்மம் காப்பாற்றப்பட்டதுன்னு சமஸ்கிருதத்தில் ஒரு சுலோகம் எழுதினேன். ஒரு லைன், அதாவது இந்த இப்போ சொன்னேன் இல்லையா நிஷ்டாக கிருதந்தக வெர்புக்கு உதாரணம் சொன்னேன். சீத்தையுடைய ராமனால் தர்மம் காப்பாற்றப்பட்டது, இது வந்து பேசிவ் வாய்ஸு. ராமன் வந்து அவர் ராமனால் தேர்டு விபக்தியில் வருது, மூன்றாம் விபக்தியில்.
ம்
சீத்தையுடைய ஆறாம் விபக்தி விசேஷனம் விசேஷம் வச்சு சொன்னேன்.
ம்
அவர் இந்த ஒரு வார்த்தைக்காக ரிஜெக்ட் பண்ணிட்டாருங்க.
ஓ ஆ ஓ
ஏன்னா சீத்தை ராமன் வருது இல்லை. இப்போ நான் வந்து குப்பாயினுடைய குப்பாயினால் இந்த வேலை செய்யப்பட்டதுன்னு எழுதிருந்து ஓகே,
ஓகே. ஆ அது சீதையும் ராமன் பேரை வரக்கூடாது.
சீதை ராமன் பேர் தந்ததுனாலேயே என்னோட பேப்பர் டோட்டல், அவர் மொத்த பேப்பர் பார்க்கல, ஒரு உதாரணம் தான் கொடுத்துருக்கேன்.
ஆ புரியுது புரியுது.
இதில் என்ன தப்பு இருக்குன்னு எனக்கு தெரியல.
அதனால இந்த
அதனால் என்னோட பேப்பர் வந்து ஆரியபட்டர் பேப்பரு நான் 2-3 இடத்துல போடும்போது பீர் ரிவ்யூக்கு அனுப்பும்போது இந்த ஒரு லைன் தான் அதை ரிஜெக்ட் பண்ண வச்சது.
இப்போ நம்ம நாட்டுடைய இதிகாசத்தை பற்றி சொல்லக்கூடாதுன்றது ஒரு
ராமர் சீதை பேருன்னு சொன்னாவே அது வந்து நல்லதில்லை அப்படின்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
ஆ ஆ
நான் சொன்னேன், ஏப்பா நீ முதலே சொல்லியிருந்தா கூட வேறு பேர் போட்டிருப்பேன், எனக்கு ஒன்றும் அப்படி போடணும்னு இல்லை, நீ பேர் போட்டதுக்கப்புறமா என்கிட்ட கேட்டுக்கலாம், அந்த பேர் எடுத்துகிட்டு வேறு பேரை போடியா நான் அக்செப்ட் பண்ணுறேன்னு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
Because this line is there so it is rejected. ஒரே லைன் போட்டாச்சு.
சரி சரி.
அதுக்கப்புறம் நான் வந்து இதில் ஒன்றும் பெரிய தப்பு ஒன்றும் பண்ணலை நான்.
ம் சரிதான்.
ஸோ இந்த நம்ம நாட்டில் இன்னும் அந்த பீர் ரிவ்யூ அந்த நல்ல ஸ்டாண்டர்டைஸ் ஆகலை.
அது இன்னும் மெச்சூர் ஆகலை, ஸ்டாண்டர்ட் ஆகலை. ஆ
அதாவது எப்படி ரிசர்ச்சர் வந்து ப்ரிஜுடைஸ்டாக இருக்கக்கூடாதோ அதுமாதிரி பீர் ரிவ்யூ பண்ணுறவங்களும் ப்ரிஜுடைஸ்டாக இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி ஸ்டாண்டர்ட் கொண்டு வந்ததுக்கப்புறம் each article, each research paper should be pre reviewed.
சரி, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
அதான் கரெக்ட் ப்ரொசீஜர் என்னோட கருத்து.
இப்போது ஆராய்ச்சிக்குள்ளே கொஞ்சம் போவோம்.
ம்
இப்போது ராமர் பற்றி ஒரு பிறந்த தேதியை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறவர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, பிரைமரி எவிடன்ஸ் முதல் தர சான்று, செகண்டரி எவிடன்ஸ் இரண்டாம் தர சான்றுன்னு ரெண்டு எடுக்கிறாங்க.
ம் ம்
அதாவது ஆராய்ச்சியில் இது ரொம்ப முக்கியம்.
ம் ம்
பிரைமரி எவிடன்ஸ்னா என்ன, செகண்டரி எவிடன்ஸ்னா என்னன்னு நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி அவங்க என்ன சொல்கிறாங்கன்றத நான் சொல்கிறேன்.
ம் ம் ம்
பிரைமரி எவிடன்ஸ்னாக்க வந்து புஸ்தகம், ஒரு இதிகாசம்னு வச்சுக்கோங்க, ராமாயணம் இருக்குன்னா ஸ்ரீ ராமாயணத்தில் இருக்கிறத அந்த புத்தகத்தை நான் பிரைமரி எவிடன்ஸாக வச்சுப்பேன்.
ம் ம்
இல்லை கோவிலில் இருக்கிற சிற்பங்கள், கலை நயனுடைய வேலைப்பாடுகள் அதை நான் வச்சுப்பேன். இல்லை செப்பேடு ஆதாரங்கள் அதை நான் வச்சுப்பேன். இல்லை தேதியை ஆதாரமாக வச்சுப்பேன். ஒரு தேதி இருந்தாக்க எந்த தேதி எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியல. இந்த மூணு விஷயத்தை அவங்க வைக்கிறாங்க. அதாவது அது தெரியல.
அந்த தேதி யார் எழுதுறது?
அதனால இதெல்லாம் இருந்தால் தான் பிரைமரி எவிடன்ஸ்னு அவங்க சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் எனக்கு வந்து முதல் தர சான்று பிரைமரி எவிடன்ஸ் அப்படின்னா என்னன்னு கொஞ்சம் முதல்ல சொல்லிட்டு, ரெண்டாம் தர சான்றுன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றது கொஞ்சம் சொல்லுங்கள்.
பிரைமரி எவிடன்ஸ்னு.
இதை கேட்கறதுக்கு காரணம் என்னன்னாக்கா, நிறைய பேருக்கு இப்படின்னா என்னன்னே தெரியல.
ம் ம்
டேய், யாரோ ஏதோ ஒரு பிரைமரி எவிடன்ஸ் செகண்டரி எவிடன்ஸ்னு சொல்றதுனால அந்த ஆராய்ச்சியாளர்களுடைய எண்ணம் என்னன்றதை நான் தெரிஞ்சுக்கலாம். நான் புரிஞ்சுக்கிறதுக்காக, ஒரு சாமானியனாக நான் புரிஞ்சுக்கிறதுக்காக நான் கேட்குறேன்.
ம் இப்போ இந்த ஆரியப்பட்டியரை பற்றி நீங்கள் எடுக்கணும்னு வச்சுக்கோங்க. அவர் எழுதின புக் இருக்கு இல்லையா, ஆரியப்பட்டியத்தில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் அவரோட பை வேல்யூ கொடுத்துருக்கலாம், புரியுதுங்களா?
ஆமாம், நீங்கள் ராமாயணத்தை வச்சு சொல்லுங்க. நான் நிறைய பேருக்கு பைய தெரியாது.
ராமன், சரி சரி, ராமரை வச்சு சொல்கிறேன்.
ஏன்னா
இப்போ ராமருக்கு பிரைமரி எவிடன்ஸ் எதுனா ராமாயணம் தான், புரியுதுங்களா?
சரி ஆ
அல்லது ராமரோட வரலாறு மகாபாரதத்துலேயும் இருக்குது, புராணத்துலேயும் இருக்குது.
சரி சரி.
ஸோ இது வந்து பிரைமரி எவிடன்ஸு.
இதிகாசங்களும் புராணங்களும் பிரைமரி எவிடன்ஸ்.
ஒரு இதிகாசம், புராணம், இது எல்லாத்தோட ஃபஸ்ட் எவிடன்ஸ் பிரைமரியிலேயே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ராமாயணம், அதுக்கப்புறம் புராணம், இதிகாசம், இதிகாசத்தில் மகாபாரதம் வருது, ராமாயணம் முதல்ல வந்துருச்சு.
ம் ம் ம்
இது எல்லாமே பிரைமரி எவிடன்ஸ்.
ம்
அல்லது ராமர் காலத்தில் இப்போ எந்த கல்வெட்டும் இல்லை.
சரிதான்.
இப்போ மற்ற ராஜாவுக்கு ஒரு கல்வெட்டு, இப்போ ராஜராஜ சோழன் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவரோட கல்வெட்டு ஒன்று இருக்குது, அது பிரைமரி எவிடன்ஸ்.
ஆமாம். ம். சரி.
ராஜராஜ சோழன் காலத்தில் ஒரு ஆர்டர் அவர் இஷ்யூ பண்ணுறார், இந்த லேண்ட் வந்து இப்படி தானமாக கொடுக்க, that is primary evidence, அவர் காலத்தில் எழுதப்பட்டது.
சரி.
இப்போ வந்து நான் சொல்கிறேன், பிரிட்டிஷ்காரங்க பீரியடில் ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்க, அந்த ஆர்டரோட காப்பி உங்ககிட்ட இருக்குது, that is primary evidence.
சரி.
ஆனால் இப்போ வந்து ராமாயணத்தில் இப்படி வான்மீகி சொல்லியிருக்காரு, இப்படி இப்படி இருக்குது அப்படி சொல்லிட்டு அதை வச்சு ஒரு செகண்டரி புக்கு எழுதுறார் ஒரு ரிசர்ச் ஸ்காலர். அதை வந்து நீங்கள் செகண்டரி எவிடன்ஸாக தான் எடுத்துக்கணும். அந்த செகண்டரி எவிடன்ஸு அக்செப்டபுளா அப்படின்னா நீங்கள் பிரைமரி எவிடன்ஸ் ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்காரு இல்லையா, இந்த இடத்துல வான்மீகி இந்த இடத்துல இது சீதையை பற்றி இப்படி சொல்லியிருக்காருன்னு சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க.
ஆமாம்.
நீங்கள் அங்கே போய் அந்த ஸ்லோகத்தை, அந்த சர்க்கத்தில் அந்த ஸ்லோகத்தை பார்த்து அது இருக்குது அப்படின்னா this secondary evidence is acceptable.
சரி.
சப்போஸ் அதுக்கு மாறாக இருந்ததுன்னா அந்த புக்கு ரிஜெக்ட் ஆகும்.
சரி.
புரியுதுங்களா? இந்த கல்வெட்டு, அப்புறம் வந்து லிட்ரேச்சர், இப்போ ஆர்கியாலஜியில் தோன்றாங்க, இது இந்த ஒரு சம் கிடைக்குது, அதை வந்து கார்பன் டேட்டிங்கோ தெர்மோலியூமினசன்ஸ் வச்சு சொல்கிறாங்க.
சரி. சரி.
That also we can consider as primary evidence.
சரி.
ஒரு நாணயம் கிடைக்குது, நியூமிஸ்மேட்டிக்ஸ், அது பிரைமரி எவிடன்ஸ் தான்.
ஆ.
புரியுதுங்களா?
அதாவது ஒரு மெட்டீரியல், கையால் தொடக்கூடிய விஷயம், டேஞ்சபிள் விஷயம் ஒன்று இருக்கணும்.
நாணயம், மெட்டீரியல் அந்த மாதிரி அது இருக்கணும். ஆனால் இப்போ வந்து செகண்டரி எவிடன்ஸ்னால் இதில் இப்படி சொல்லியிருக்காரு, அதில் அப்படி சொல்லியிருக்காங்க அப்படி. இப்போ நானே கலியுக புக் எழுதியிருக்கேன் இல்லையா, இது செகண்டரி எவிடன்ஸு என்னோட செகண்டரி.
ஆமாம். சரிதான். அது கல்வெட்டாக இருந்தாலும் செகண்டரி எவிடன்ஸ் தான்.
ஏன்னா நான் வந்து கொடுக்குறேன் இல்லையா, கிராமம் ஊரில் இந்த கல்வெட்டு இருக்குன்னு, நீ அந்த ஊரில் போய் பார்த்து, இல்லை வந்து எபிகிராஃபி டிபார்ட்மெண்ட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு அவங்க புக் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க, அதை பார்த்து அப்படியே கொடுத்துருக்காங்க, அதனோட எஸ்டம் பேஜ் இருக்குது, that is primary evidence.
ம். சரி. சரி. ம். ம்.
இது செகண்டரி எவிடன்ஸ் தான்.
சரி.
இது எப்போ வேல்யூ,
அதாவது உங்கள் புஸ்தகம் செகண்டரி எவிடன்ஸு, அவங்க போட்ட கவர்மெண்ட்டில் இருக்கிறது பிரைமரி எவிடன்ஸ்.
அந்த எஸ்டம் பேஜ், அந்த கல்வெட்டு, அதை பற்றி கவர்மெண்ட்டில் புக் போட்டுருக்காங்க, அதெல்லாம் பிரைமரி எவிடன்ஸு.
சரி.
புரியுதுங்களா? இப்போ கோயில் சிற்பம் கேட்டீங்க.
ஆமாம்.
சிற்பம் வந்து நீங்கள் வந்து ஒரு சிற்பத்தை வரலாற்று நிகழ்வாகவும் வடிக்கலாம், கற்பனையில் உதித்ததான் வடிக்கலாம் இல்லையா?
சரிதான். ஆமாம்.
அது வந்து எப்போனா, அது எப்போ கரோபரேட் ஆகும், எப்போ ஆத்தென்டிக் ஆகுனா, அந்த பிரைமரி எவிடன்ஸ் தான் அதுக்கு நிரூபணம் பண்ணும் இல்லையா?
ஆ. ஆமாம்.
அது மட்டுமே பர்சே அதை நிரூபிக்காது.
ஆ.
அதை மட்டுமே வச்சு நீங்கள் ஒரு நிரூபணம் கொடுக்க முடியாது.
இப்போ ராமாயணத்துக்கு அங்கோர் வாட்டில், கம்போடியாவில் அங்கோர் வாட்னு ஒரு ஊர் இருக்கு இல்லையா, உங்களுக்கு தெரியும்.
ம் ம் ம்
அந்த அங்கோர் வாட்டில் சூரியவர்மன் ஒரு பெரிய கோவில் கட்டியிருக்கான்.
ம் ம் ம்
அந்த கோவிலில் ஒரு பெரிய சுவர் முழுக்க ராமாயணம் இருக்குது.
ம்
அது பிரைமரி எவிடன்ஸா?
அது செகண்ட் எவிடன்ஸ். எப்படி சொல்கிறேன்னா, இப்போ அதான் நான் செகண்டரி எவிடன்ஸ் சொன்னேன் இல்லையா, அந்த secondary evidence should be supported by primary evidence.
சரி,
இப்போ அதில் அந்த ராமாயண காட்சியில் வந்து ஒரு இதில் வந்து அனுமன் வந்து இந்த சஞ்சீவி மலை எடுத்துகிட்டு வர மாதிரி ஒரு சிற்பம் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
வரா மாதிரி. ஆமாம் ஆமாம்.
இப்போ நீங்கள் ராமாயணத்தில் பார்க்குறீங்க, வால்மீகி எழுதின ராமாயணம், அதில் அந்த மாதிரி ஒரு ஸ்லோகம் சொல்லியிருக்கார்.
சரி சரி. ஆமாம்.
அப்போ அது எவிடன்ஸ் ஆகும், Secondary evidence.
சரி.
But
ஆனால் இது வந்து நடந்ததுன்றதுக்கு ஆத்தாட்சியை எப்படி சொல்ல முடியும்? ஏன்னா இது நடக்கிறதா இது இப்போ மேலை நாட்டவர்கள் என்ன சொல்றாங்க, மித்தாலஜி இது வந்து நடக்காது, புனையப்பட்ட கதைன்னு சொல்றாங்க இல்லையா? அந்த புனையப்பட்ட கதையை பார்த்து ஒருத்தர் சிற்பத்தை வரைச்சிருக்கலாமே,
புனையப்பட்ட கதையா இல்லை உண்மையில நடந்ததான்னு நீங்கள் பிரைமரி எவிடன்ஸ் தான் காமிக்கும்.
அதை காமிச்சு அதை ப்ரூவ் பண்ணதுக்கு அப்புறம் தான் இது செகண்டரி எவிடன்ஸாக எடுத்துக்க முடியும்.
ஆமாங்க, நீங்கள் வந்து பிரைமரி எவிடன்ஸ் இல்லாமல் இப்போ ஒரு அஸ்திவாரமே இல்லாமல் கட்டடம் எழுப்புன மாதிரி அது.
சரிதான்.
இப்போ ஒரு கட்டடம் மேலே சூப்பர் ஸ்ட்ரக்சர் இருக்குது, that is அந்த சிற்பம்.
ஆமாம்
அந்த சூப்பர் ஸ்ட்ரக்சர் எப்போ நிற்கும்? பேஸு இருக்கணும், அஸ்திவாரம் இருக்கணும்.
ஆமாம்.
அந்த அஸ்திவாரம் என்ன?
இப்போ நான்
ராமாயண புஸ்தகம். ராமாயண புஸ்தகத்தின் அடி பேஸில் அது நின்றுதுன்னா ஏற்றுக்க.
இது நம்ம பொறுத்த வரைக்கும் ராமாயண புஸ்தகம் பிரைமரி எவிடன்ஸ்.
ஆமாம்.
ஆனால் உலகம் பூரா ஒரு வரலாற்று ஆய்வாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு இது பிரைமரி எவிடன்ஸாக அவங்க ஏற்றுக்கிறாங்களா ராமாயண புஸ்தகத்தை, இத்திஹாசத்தை?
அது ஒரு முக்கியமான கேள்வி. என்னன்னா, அவங்க இப்போ வந்து அவங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஐசாக் நியூட்டனிலிருந்து ஃப்ரெட்ரிக் மேக்ஸ் முல்லர் காலத்திலிருந்து அவங்க வந்து ராமாயணம் அவ்வளோ பழைய காலம் இல்லை.
ம்
ஏன் இல்லைன்னா, அயர்லாந்தில் ஒரு ஆர்ச் பிஷப் இருந்தார்.
ம் ம் ம்
ஆர்ச் பிஷப், ஸோ அவர் விஐபி, அவர் சொல்கிறதான் ஃபைனல் வேர்ட்.
ம்
ஜேம்ஸ் யூசர்னு.
ம்
அவர் 1650 ஒரு புத்தகம் வெளியிட்டார்.
ம்
எல்லா கணக்கெல்லாம் போட்டேன்பா, ஏகப்பட்ட புக்கு எல்லாத்தையும் ரெஃபர் பண்ணி இந்த உலகமானது BC 4004 October 23ஆம் தேதி தான் உருவாச்சுன்ட்டார்.
ம் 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 ம்
புரியுதுங்களா? BC 4004னா இன்னைக்கு 6028 வருஷத்துக்கு முன்னாடி தான் உலகமே வந்தது.
ம்.
புரியுதுங்களா?
சரி
அதுக்கப்புறம் ஐஸ் ஏஜ், கிரேட் டிலூஜன்லாம் ஒரு 1500 2000 வருஷம் போச்சுன்னா நீங்கள் உலகத்தினுடைய வரலாறை 2000 BCக்கு முன்னாடி தள்ள முடியாது. அதாவது 4000 வருஷத்துக்கு முன்னாடி தள்ளக்கூடாது.
சரி.
தள்ளினா தப்பு.
ஆ
நீங்கள் மகாபாரதத்தில் ராமாயணம்லாம் என்ன சொல்கிறீங்க?
ஆ
லட்சக்கணக்கான வருஷம், ஆயிரக்கணக்கான வருஷம் சொல்கிறீங்க.
ஆ ஆ.
ஸோ வந்து அவங்களுக்கு வந்து சயின்ஸை விட ஆர்ச் பிஷப் சொன்னது தான் முக்கியம். ஐசக் நியூட்டன்லேருந்து மேக்ஸ் எல்லாத்துக்குமே
ஆர்ச் பிஷப்புன்றவர் ஒரு கிறித்துவர், கிறித்துவ மத தலைவர்.
அவர் சொல்கிறது தான் முக்கியம். தலைவர் அவர் சொல்கிறது தான் முக்கியம். ஸோ அதனால் அந்த சொல்லு கட்டுப்பட்டு அவங்க வந்து இதெல்லாம் வந்து இல்லை, இவங்க கற்பனையாக பின்னாடி எழுதிட்டாங்க அப்படி சொல்லி சொன்னாங்க.
ம்.
4004க்கு முன்னாடி பூமியே கிடையாது.
ஆமாம்.
அவங்கள பொறுத்த வரைக்கும்.
இவனே திரேதா யுகன்றான், அந்த வருஷன்றான், இந்த வருஷன்றான். இப்போ சில பேர் சொல்கிறாங்க ராமாயணம் 7000 வருஷம் 12, அது பொய்யாயிரும்.
ஆமாம். ஆ
ஜேம்ஸ் யூஸ் இருக்கிற நாலேஜை வச்சுன்னா அது தப்பு.
ஆ ஆ
ஸோ என்ன ஆச்சுன்னா, இது வந்து 16ஆம் 17ஆம் நூற்றாண்டு 18ஆம் நூற்றாண்டில் ஒத்துட்டாங்க.
ம்
ஆனால் பின்னாடி என்ன ஆச்சுன்னா 18, 19, 20ஆம் நூற்றாண்டில் நிறைய இடத்துல ஃபாசில், அதாவது ஒரு மிருகம் செத்து போச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த எலும்பு கூடு பிற்காலத்தில் கள்ள கூட ஆயிரும்.
ம் ம்
அதுக்கு பேர் ஃபாசில்னு பேர். அந்த ஃபாசில் நிறைய இடத்துல கண்டுபிடிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு டைனோசரோட ஃபாசில், அது பார்த்தீங்கன்னா 23 கோடி வருஷத்துக்கு முன்னாடி போச்சு.
ஓ ம்
புரியுதுங்களா? 45 கோடி வருடம் தான் வருது. சில ஃபாசில்லாம் 45 கோடி வருது. இவர் 4004 பிசின்றதான் 6028, அது பார்த்தா 25 கோடி வருஷம். ஸோ இந்த James Ussher chronology scientifically disproved and discarded.
ம்
இதுக்கு முன்னாடி இந்த 19, 20ஆம் நூற்றாண்டில் ஐரோப்பியர்கள் உலகத்தை முழுவதும் ஆண்டு கொண்டிருந்ததுனால அவங்க வந்து அடுத்த ஒரு இனம் வந்து மிகப்பெரிய அந்த ராமாயண மகாபாரதம் மாதிரி அவ்வளோ பெரிய காவியங்கள், அவ்வளோ பெரிய கலாச்சாரம் நாகரிகம் இருந்தது, ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அப்புறம் ஆர்ச் பிஷப் வேறு அப்படி சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் மித்துன்னு சொல்லிட்டாங்க. அதான் விஷயம்.
ஓ சரி.
புரியுதுங்களா? அதுக்காக நீங்கள் இப்போ என்ன ஆச்சு, அவங்க மெக்கலே கல்வி திட்டத்தை நாம் ஃபாலோ பண்ணுறதுனால மெக்கலே என்ன சொன்னார்?
ஆ ஆ ஆ
At present we have to produce a class who will be a mediators between us and the millions whom we govern.
Okay.
A class of persons who will be Indian in blood and color, but English in taste, moral, intellect and opinion.
ah சரி. mind. ஆ
அதாவது ஆங்கிலேயர்களுக்கு அடிமை விசுவாசிகளை ஒரு குரூப்பு இந்தியாவிலிருந்து உருவாக்கணும், நம்ம சார்பாக நாம் ரூல் பண்ணுறதுக்கு அவங்க மீடியேட்டராக இருக்கணும். இப்படி தான் மெக்கல்லே கல்வி திட்டம் கொண்டு வந்தார். 1835 February 2 minutes of education நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம்.
சரிதான் இருக்கு.
இந்த வாசகம் அப்படியே இருக்கு. ஸோ இந்த கல்வி திட்டத்தில் வந்ததுனால அவன் சொன்னது கிளிப்பிள்ளை மாதிரி நம்மளும் சொன்னோம்.
ம்
இங்கே படிச்சவங்க போகிறான் அந்த இதில் படித்தாங்க மெக்கல்லே கல்வி திட்டம். அவன் மித்துன்னு சொல்லிட்டான். ஸோ மித்து சாதாரண எழுதும் போதே ராமாயண மித்து.
ம். அப்போ இன்னைக்கு ஹிஸ்ட்ரி புக்கில் ஒரு வேலை வரணும்னாக்கா அந்த டெஃபனேஷன் இருந்தால் தான் ஹிஸ்ட்ரி புக்கில் போட முடியும்.
ம்
வரலாற்று புத்தகத்தில் ஒன்று வரணும்னா அவர்கள் ஒத்துக்கொண்ட அந்த 3000 சொச்ச வருஷம் 6000 சொச்ச வருஷத்துக்குள்ளே தான் இருந்தால் தான் நான் ஒத்துப்பேன், இல்லைன்னா ஒத்துக்க மாட்டேன்.
ஆமாம்.
அப்போ என்ன என்ன அதனால தான் நான் இந்த ஒரு பின்னாடி வரேன் அதுக்கு.
ம்
அதனால தான் இந்த ஆராய்ச்சியாளர்கள்லாம் இந்த 7000த்துக்குள்ளே ராமரை அடக்கலான்னு பார்க்குறவளோ தெரியல என்னமோ.
அது தெரில. இப்போ வந்து என்னென்னா, இப்போ வந்து அது ஸ்ட்ராங்காக இருக்குது அந்த மைண்ட் செட்டு. நம்மளுக்கும் ஒரு ஸ்லேவ் மென்டாலிட்டி வந்துருச்சு, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்துருச்சு. நம்மளோட ரிஷிகள் ஞானிகள் சொன்னதெல்லாம் ஒத்து வரல, அவங்கெல்லாம் அவ்வளோ கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
அதனால் இப்போ நம்மளும் அவன் தான் மித்துன்னு சொன்னான்னா ஏங்க, அவன் தான் நம்மளை மோசம்னு சொன்னான்னா நம்மளுமா நம்மளை மோசம்னு சொல்லணும்.
சரிதான்.
நம்மளுக்கு வேண்டாமா? நம்ம கண்டுபிடிச்சி இவ்வளோ பெரிய ஒரு சிவிலைசேஷன், நாகரிகம் இருந்த மக்கள், நம் முன்னோர்கள், அவங்களை இப்படி தரந்தாழ்த்து சொல்லக்கூடாது. அவ்வளோதான்.
நம்பிக்கை இருக்கணும் பெரியவர்கள் மேலே, அவ்வளோதான் முக்கியமாக ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில்.
ம் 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 ம்
சரி, அடுத்த இதுக்கு போவோம். நம்ம இப்போது விஷயத்துக்குள்ளே வந்துடுறேன். இன்னும் கொஞ்சம் உள்ள விஷயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக விஷயத்துக்குள்ளே வரலான்னு பார்க்குறேன். இப்போது சத்துர்யுகம் அப்படிங்கிறதுலையே நிறைய பேருக்கு ரொம்ப கன்ஃபியூஷன் இருக்குது.
ம்
அடிப்படையாக எங்களை ஆன்மீகவாதிகள் நம்மளாம் என்ன பண்ணுறோம்னாக்கா, நாங்கள்லாம் என்ன பண்ணோம்னாக்கா, சத்துர்யுகம்னா கிருத்த, திரேதா, துவாபர, சத்துர்யுகம், கலியுகம்.
ம் ம்
இது 4 யுகத்துக்கும் ஒரு கிருத்த கலியுகத்துடைய வயசு 4,32,000. அதில் 2 மடங்கு துவாபர யுகம், அதுக்கு 2 மடங்கு கலியுகத்தோட 3 மடங்கு, கலியுகத்தை 4 மடங்கு சத்தியுகம்னு சொல்கிறோம்.
ம் ம்
இது மொத்தம் கூட்டினாக்கா 43,20,000 வருஷம் வருது.
ம்
இதுதான் எங்களுக்கு தெரிஞ்ச சத்தியுகம். இது நம்மளுடைய புத்தகங்களில் போட்டிருக்கு.
ம்.
இதுதான் உங்களுடைய அபிப்பிராயம் என்ன?
ஸ்ரீராம் ஸ்ரீராம்.